வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு பொது அறிவு பகுதியில் ஒரு பத்து லெசன் நாங்கள் செலக்ட் பண்ணி அதுக்கான பிடிஎஃப்பும் ஒருங்கிணைச்சு கொடுக்குறோம். இது அழகாக ஒரு முறை ரிவிஷன் பண்ணிடுங்க. கன்ஃபார்மாக பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்பாங்க. அது எப்படி சார் அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறீங்க, கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும், அதாவது முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கூட ஒரு எக்ஸாம் வந்துச்சு. அது வரைக்கும் ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்திருக்குங்க. இந்த ஐம்பது எக்ஸாம்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து பர்டிகுலராக எந்த லெசன்ல திருப்பி திருப்பி கேட்குறாங்க அப்படின்றத டெப்த்தாக அனலைஸ் பண்ணோம். அப்படி அனலைஸ் பண்ணதுல நமக்கு ஒரு நாற்பது லெசன் கிடைச்சிருக்கு. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த நாற்பது லெசன் நீங்க படிச்சிட்டீங்கன்னா மினிமம் நா அதாவது முப்பத்தஞ்சுல இருந்து நாற்பது கேள்வி கேட்குறாங்க. எந்த எக்ஸாம் வேணாலும் எடுத்து நீங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அது மொத்தமா ஒரே நாள்ல கொடுத்தா கண்டிப்பா நீங்க படிக்க மாட்டீங்க. அதனால தான் இன்னைக்கு பத்து லெசன், நாளைக்கு பத்து லெசன், நாளை மறுநாள் பத்து லெசன்னு முடிஞ்ச அளவுக்கு நாலு நாள்ல பத்து பத்து லெசனாக கொடுத்துட்றோம். ஸோ இந்த லெசன் எல்லாத்தையும் ஒரு முறை ரிவிஷன் பண்ணாவே போதும். கண்டிப்பாக முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது கேள்விகள் டைரெக்டாக புக்லேருந்து தான் கேட்பாங்க. சரி, இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், என்னென்ன லெசன் பார்த்துருவோம், இதுக்கான இதை எப்படி பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றதும் சொல்லிடுறேன். எந்தெந்த லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத ஓவர்வியூ சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றதால இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு ஒன்று, பொது அறிவு ஒன்று அப்படின்னு இருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணால் இப்போ டிஸ்பிளேல தெரிகிற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜ் வந்து ஒன்றுமே இருக்காது, முதல்ல அப்படியே விளம்பரம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக பத்தாம் வகுப்பு புதிய சமூக அறிவியல் புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பும், அதுக்கப்புறம் ஆறாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இந்த இந்திய அமைப்பு அரசியலமைப்பு சட்டன்றது ஒரு ரொம்ப கம்மியாக இருக்குது, சும்மா ஒரு முறை படிச்சுக்கணும், சரிங்களா? பட் இந்த டென்த்து புக்கில் இந்திய அரசியலமைப்புன்னு இருக்குல்ல, நூறு சதவிகிதம் ஒரு கொஸ்டின் வருங்க. அதுவும் இதில் அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை, குடியுரிமை, அதுக்கப்புறம் அதெல்லாம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருக்குது பாருங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேன், ஒரு கொஷின் கண்டிப்பாக இருக்கும் இந்த அடிப்படை உரிமை அடிப்படை கடமையிலேருந்து, சரிங்களா? ஸோ உறுதியாக இதில் ஒரு கொஷின். நெக்ஸ்ட்டு பன்னிரெண்டாம் வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க அரசியல் அறிவு புக்கில், கரெக்டாக டுவெல்த்து புக்கில். ஸோ இதுலேயும் கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்குங்க. ஆக்சுவலி இந்த மூணு லெசனுமே ஒரே கோர்வையாக தான் இருக்கும். இதில் ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கன்ஃபார்மாக கேட்பாங்க. மினிமம் நான் ரெண்டு கேள்வி எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? மேக்ஸிமம் மூணு கேள்வி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், உறுதியாக கேட்பாங்க. ஸோ ஸ்ட்ராங்காக படிச்சுக்குங்க.
அதுக்கு அடுத்ததா சாலிடாங்க அடிச்சு சொல்லிடலாம் ஒரு கொஷின் கன்ஃபார்ம். ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு மூணு புக்கில் இருக்கிற லெசன் எடுத்துன்னு வந்திருக்கேன். என்னென்னா மூணாவது பிடிஎஃப்ல எயித்து புக்கில் மக்கள் புரட்சி, டென்த்து புக்கில் இந்திய ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்கால கிளர்ச்சி, லெவல்த்து புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்னு இந்த மூணு லெசன் மூணு லெசனும் ஒரே கோர்வையாக தான் இருக்கும். கண்டிப்பாக ஒன்றுல இருந்து ரெண்டு கொஷின் உறுதியாக கேட்பாங்க. ஒரு கொஷின் கன்ஃபார்முங்க, சரிங்களா? ஏன்னா இப்போ போன குரூப் குரூப் டூவில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அதுக்கு முந்தின குரூப் டூவில் ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஐம்பது எக்ஸாம் எடுத்தோம்னு சொன்னோம் இல்லையா, இந்த ஐம்பது எக்ஸாம்லேயுமே ஒன்று அல்லது ரெண்டு கேள்வி இந்த மூணு லெசன் வந்து கேட்குறாங்க. மூணு லெசனுமே ஒரே கோர்வையாக தான் இருக்கும், சரிங்களா? அது நீங்கள் படிச்சிருப்பீங்க, கண்டிப்பாக புரியும் நான் சொல்கிறது, ஓகேவா? ரைட்டு. அதுக்கு அடுத்ததா இந்த ரெண்டு லெசன். ஸோ நாங்களும் பார்க்குறோம், ஒரு ஐம்பது எக்ஸாம் நடந்துச்சு இல்லையா, இந்த ஐம்பது எக்ஸாம் கொஷினில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது எக்ஸாமில் இந்த லெசன்ல இருந்து ஒரு கொஷின் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஒன்பதாம் வகுப்புல புதிய சமூக புத்தகத்தில் தொடக்க கால தமிழ் சமூக பண்பாடு ஒரு கொஷின் ரெகுலராக இருக்குதுங்க, சரிங்களா? ஸோ இதை நல்லா படிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் இதே நைன்த்து புக்கில் மனித உரிமைகள். இதில் நீங்கள் ஒன்றா ப இப்போ நான் சொல்கிறல ஒரு ஐம்பது எக்ஸாம் எடுத்துக்கிட்டா ஒரு இருபத்தஞ்சு எக்ஸாமில் மனித உரிமையிலேருந்து கொஸ்டின் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால தமிழ் தமிழக சமூக பண்பாடில் இருக்கும். ஆனால் இதுல இருந்து கண்டிப்பாக கேட்குறாங்க, ரெண்டு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த ரெண்டு லெசன் நீங்கள் படிச்சுட்டா கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்குது, மினிமம் ஒன்றாவது இருக்கும், சரிங்களா? நூறு சதவீதம் இருக்கும். என்னை கேட்டால் ரெண்டு கொஸ்டின் கூட கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஓகே. அதுக்கு அடுத்ததாக டுவெல்த்து புக்குங்க. டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக் எடுத்துக்கிட்டா அதில் ஃபஸ்ட்டு லெசனாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் தேசத்தின் எழுச்சி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். செகண்ட் லெசனாக பார்த்தீங்கன்னா தீவிர தேசியவாத வாதத்தின் எழுச்சியும் சுதேசி இயக்கமும் அப்படின்னு. இந்த ரெண்டு லெசன் நீங்கள் படிச்சீங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கன்ஃபார்முங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் அந்த ஐம்பது எக்ஸாமில் இந்த ரெண்டு லெசனில் ஒரு கொஷின் ரெகுலராக கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷின் கன்ஃபார்மாக கேட்பாங்க, அதுவும் ஸ்ட்ராங்காக கேட்பாங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் நடுவன் அரசு, அப்புறம் அதே டென்த்து புக்கில் மா மாநில அரசு. ஸோ இதில் இந்த நடுவன் அரசு ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னா இந்த ஐம்பது எக்ஸாமில் கிட்டத்தட்ட முப்பது எக்ஸாமில் நடுவன் அரசு தான் கேட்டிருக்காங்க, இருபது எக்ஸாமில் மாநில அரசுலேருந்து கேட்குறாங்க. இந்த மாநில அரசுலேருந்து கொஞ்சம் அப்படியே தூக்கி போய் லெவல் டுவெல்த்துலேருந்து கூட கேட்குறாங்க. பட் நம்ம அப்புறம் அடுத்து அடுத்த லெசன் லிஸ்ட்டில் அதை நான் சொல்கிறேன், சரிங்களா? இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டு லெசன் படிச்சுட்டா ஒன்றுலேருந்து ரெண்டு கொஷினுங்க, அவ்வளோதான், சரிங்களா? ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா சொல்கிறது? ஆனால் கண்டிப்பாக மா என்னை கேட்டால் நடுவண் அரசுல இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூவாக இருக்கட்டும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோராக இருக்கட்டும், நடுவண் அரசுலேருந்து ஒரு கொஸ்டின் ரெகுலராக கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ நான் சொல்கிறது ரெண்டுத்தையும் ஒன்றா படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். ரைட்டா? அதுக்கடுத்தது ஒன்பதாவதாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு புக்கிலேருந்து கொடுத்துருக்கேன் உள்ளாட்சி அமைப்பு. சரிங்களா? லெவல்த்து புக்கில் உள்ளாட்சி அரசாங்கம்னு இருக்கும். நைன்த்து புக்கில் வந்து உள்ளாட்சி அமைப்புகள்னு இருக்கும். சிக்ஸ்த்து புக்கில் உள்ளாட்சி அமைப்பு ஊரகமும் நகர்ப்புறமும் இருக்கும். இந்த மூணு லெசனுமே ஒன்று தான். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கும். ரெகுலராக நீங்கள் எங்கே வேணாலும் பாருங்க, பஞ்சாயத்து ராஜ்யத்துக்கு ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின் இருக்கும். கரெக்டா? நீங்கள் நான் இப்போ இந்த உள்ளாட்சி அமைப்புன்னு சொன்னால் கூட அவ்வளோ தெரியாது. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் அடிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும். பஞ்சாயத்து ராஜ்யத்துலேருந்து ஒரு கொஸ்டின் ரெகுலராக கேட்பாங்க. அந்த பஞ்சாயத்து ராஜ்யம் வந்து இந்த மூணு புக்கில் தான் இருக்குது, மூணு லெசனில் தான் இருக்குது. சரியா? ஸோ அதனால இது அப்படியே படிச்சுங்க, கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் உறுதி. சரிங்களா? ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு நூறு சதவீதம் ஒரு கொஸ்டின்ங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இதில் கேட்க மாட்டாங்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. பாருங்க, நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு பத்து லெசன் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் உறுதியாக கேட்பாங்க. சரிங்களா? இப்போ எல்லாம் என்னென்னவோ எப்படி படிக்கலாம், எப்படி ரிவிஷன் பண்ணலான்ற குழப்பத்தில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த பத்து லெசன் நான் ஒன்றுங்க பாருங்க, ஒரு விஷயம் ஃப்ராங்காக சொல்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஒரு லெசன் கொடுத்தா தான் எக்ஸாம் கிட்ட வந்துச்சு எப்படி படிக்கிறது என்னங்க நீங்கள் குழப்பறீங்க. இல்லை நான் ஒரு நோட்ஸ் எடுத்து கொடுத்தா அதெல்லாம் படிக்க முடியாதுங்க, புது நோட்ஸ்லாம் எடுத்து பார்க்க முடியாதுங்க, நாங்களாம் ரிவிஷன் பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. நான் வேற ஒன்றுமே பண்ணல, ஆல்ரெடி இந்த லெசன்லாம் படிச்சுட்டு இருப்பீங்க. இதெல்லாம் இன்னும் ஸ்ட்ராங்காக படிச்சுங்க, கண்டிப்பாக பத்துக்கு மேற்பட்ட கேள்விகள் இந்த பத்து லெசன் லிஸ்ட்லேருந்து கேட்பாங்கன்னு சொல்ல வரேன். இப்போ கிளியராக புரியுதுங்களா? பாருங்க, நாங்கள் சொல்கிறது எல்லாமே நாங்களா ஃப்ளூக்கெல்லாம் சொல்லலை. நம்ம நம்ம உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே ப்ரூஃப் இல்லாமல் இது வரைக்கும் எந்த மெட்டீரியலுமே வெளியிட மாட்டோம். ஸோ ஐம்பது எக்ஸாம் கொஷின் அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறோம். ஸோ இது மட்டும் போதுமா சார்னு கேட்டால் இன்னைக்கு இது போதும், இன்னைக்கு இதை படிச்சிருங்க. நாளைக்கு கன்ஃபார்மாக காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பத்து லெசன் லிஸ்ட் கொடுக்குறேன். சரிங்களா? ரைட்டு. சரி, இப்போ இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணுறது? அதாவது கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்லாம் லிங்க்லாம் இருக்குதுங்க. அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறங்க. அதில் தான் நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது கீழே வந்தால் பொது அறிவு ஒன்று, பொது அறிவு ஒன்றுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இந்த நம்ம இந்த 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 டிஸ்பிளே தெரியுதுல்ல, இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் எந்த லெசன் நீங்கள் டவுன்லோட் பண்ணணுமோ அந்த லெசனை வந்து கிளிக் பண்ணுங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் மூணாவது பிடிஎஃப்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைட்டிலை கை கிளிக் பண்ணுங்க. இது வேற எங்கேயும் கொண்டு போகாது, நான் கூகுள் டிரைவ்ல தான் போட்டு வச்சிருக்கேன். அதில் லோட் ஆகும். லோட் ஆகிட்டோம்னே நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு இங்கே தலை மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு பார்த்தீங்களா, ஒரு அம்புக்குறி கீழ் நோக்கி வந்து பாருங்க, இது. ஸோ அந்த அதுதான் டவுன்லோட் பண்ணுற பட்டன். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கேரில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் வந்து மூணு லெசன் ஒன்றா சேர்த்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடு நீங்கள் கொடுக்குற ஆதரவு பொறுத்து தான் நாங்கள் அடுத்த பத்து லெசனை லிஸ்ட்டு பண்ணி நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அவங்க செஞ்சு கொடுத்தா தான் நான் வீடியோ போட முடியும். ஸோ நானாக சூப்பராக இருக்குதுன்னா நீ சொல்லுவ போயான்ருவாங்க. ஸோ வந்து அதனால தான் உங்களை கேட்குறேன். ஸோ நல்லா இருந்தால் லைக் பண்ணிட்டு ஒரு கமெண்டில் குட்டுனாவது போடுங்க, எல்லாவது ஏதாவது ஒரு சிம்பிள் போட்டு போங்க சாமி, வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஆமாங்க, சொல்ல மறந்துட்டேன், அடுத்த வீடியோவில் பொது தமிழுக்கு இன்னைக்கான நோட்ஸ் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? மேக்ஸும் கொடுத்துருவேன். மேக்ஸ் ஆல்ரெடி அஞ்சு கொஷினுக்கு ரிவிஷன் பார்த்தாச்சு. கூடிய சீக்கிரம் இன்றைக்கும் முடிஞ்ச அளவு ஒரு மூணு நாலு கொஷினுக்கு ரிவிஷன் பார்த்துட்டுன்னு வச்சுங்களேன், ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ வேலைகள் செய்கிறோம். அதனால தான் கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்கன்னு சொல்கிறேன். Bye brother and sister.